வணக்கம். திருச்சி சித்த வைத்தியசாலையினுடைய சித்த மருத்துவர் P. மதிக்குமார். இப்பொழுது பால்வினை நோய் பற்றி பார்ப்போம். இந்த பால்வினை நோய் என்றால் என்னன்னு பார்த்தாக்க, தகாத உறவுகள், தகாத உணவு பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி பொதுவாக பல பிரச்சனைகள் வரும். இது என்ன பண்ணும்னா, ஆண்குள்ள வெள்ளை வெட்டையாக படும். அது பெண்களுக்கு வெட்டை வெள்ளைப்படுவாங்க, அதுவும் ஒரு வகையில் உண்டு. ஆனால் இருந்தாலும் ஆண்களுக்கு தான் நான் சொல்கிறேன், வெள்ளை வெட்டைகள் நிறையா வரும். இது வந்து காரணம் என்னென்னா, அந்த உடம்புல அந்த விஷ நீர், தீநீர், மேக நோய், தமிழில் சொன்னோம்னா சித்த மருத்துவப்படி மேக நோயின்னு பேருவாங்க. அது வந்து வேறு மாதிரி சொல்லுவாங்க, பல விதமாக இருக்கிறதுல மேக நோயின்னே சொல்லுவோம். அது பால்வன நோய் இப்போ சொல்கிறது. இது வந்து என்ன பண்ணும்னா, உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, கண் எரிச்சலாக வரும், உடம்பு சோர்ந்து சோர்ந்து போய் உட்காரும். காரணம், அவன் என்ன தவறு பண்ணாலும் அவங்களுக்கே தெரியாது. அதனால் வர்றது தான் இந்த வியாதியெல்லாம். ஒன்றுக்கு யூரின் போகும்போது பற்ற வர்றது உண்டு. தவறான பழக்க வழக்கம், தவறான பெண்கள் ஆண்களுடைய உறவு கொள்ளும் போது கூட இந்த மாதிரி நோயெல்லாம் வருது. இது வந்து என்ன பண்ணும்னா, உடம்புல தான் ரொம்ப பிணிகள் அதிகமாகும். ஒன்று அரிப்பு அதிகமாக கிளம்பும், ஆண்கூரில் வெடிப்பு ஏற்படும், ஆண்குறியில் வெடிப்பு ஏற்படும், ஆண்குறியில் கொப்பளங்கள்லாம் ஏற்படும். ஒன்று அரை இடுக்கில், அந்த கவிட்டிக்கிட்ட வருவாங்களே, அரை இடுக்கில் கட்டி மாதிரி உருவாகும். ஒருத்தர் கண்டமாலை மாதிரி உருவாகும், ஒவ்வொருத்தருக்கும் புண்ணு மாதிரிலாம் வெளியே வரும். இந்த மாதிரி அரிப்பு சொறி படை எல்லாமே கூட வரும். அதை வெள்ளை வெட்டை நிறைய படும், துர்வாடை அடிக்கும். வெள்ளை வெட்டைன்னா அது வந்து ஒன்றுக்கு போகும்போது விந்து அதை கலந்து போகும். ஒன்றுக்கு போயிட்டுருப்போம், அதில் விந்து முன்னுக்கும் போகும் பின்னுக்கும் போகும். அது மாதிரி உள்ளது தான் அந்த வெள்ளை வெட்டப்படுறது. ஒவ்வொருத்தரும் வெள்ளை மட்டும் போடும், அது பெரிய பிரச்சனை கிடையாது. வெள்ளை படுறவங்க ஒயிட் படுறவங்க ஏதோ மாதத்தில் ஒரு வாட்டி அது வேறு இல்லை. இது வந்து ஒன்றுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் போகும் பின்னாடியும் போகும். சத்துக்கள் பூரா குறைய அசந்து போயிடும். ஒன்று கழிச்சு வந்தாலே ஒரு கடகடப்பு வந்துடும். இந்த மாதிரி நோய் உள்ளவங்களை வந்து பெண்கள்கிட்ட போனாலோ தவறான பழக்கங்களோ கிடையாது. ஆனால் தொட்டு தொடர்பு இது பரம்பரை வியாதியை கூட வந்து நான் பார்த்துருக்கேன். எந்த தப்பு பண்ணாதவங்களுக்கு கூட அந்த மாதிரி வியாதியெல்லாம் வந்திருக்கு. அதை வந்து சுத்தமாக குணப்படுத்திக்கணும். அப்படி குணப்படுத்தலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப ஒல்லியாக போயிடுவோம். சத்து பூரா வெளியே போச்சு என்ன ஆகும்? சத்து உடம்புள்ள சத்து இவ்வளோ கறி தின்னா அன்றைக்கே போயிடும், இவ்வளோ மீன் திரும்பாங்க அன்றைக்கே போயிடும். எல்லாம் வந்து சொல்லுவாங்க கதை பூரா என்கிட்ட, அன்னைக்கு இவ்வளோ கறி தின்னுக்கிற சார் டெய்லியும், அன்றைக்கி போயிடுச்சு சார், அன்றைக்கி சிக்கன் தின்னதா போயிடுச்சு சார், மட்டன் தின்ன சார் போயிடுச்சு சார். காரணங்கள் இந்த வகையில் தான், ஏதோ ஒரு வகையில் தவறு பண்ணதால தான் இந்த வகையில் ஒன்றுக்குள்ளேயும் முக்கி வெளிக்கு போனீங்கன்னா 2 சொட்டு விந்து 3 சொட்டு விந்து போகும், அவங்களாலையும் பலம் கம்மியாக போயிடும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அரையாப்பில் கட்டி இந்த கண்டமாலை உடம்புல சொல்லி இந்த மாதிரி வியாதி உள்ளவங்கள்லாம் இதோட தொடர்பு தான் இந்த சார்பு நோய்.
21 விதம் உண்டு. இதில் வந்து என்னென்னா பைல்ஸ் எப்படி 21 விதம் உண்டோ, சக்கரை வியாதி எப்படி 21 வகை உண்டோ, இந்த பால்வினை நோய் 21 வகை உண்டு. அந்த 21 நோயிலையும் இது என்ன வகைன்னு பார்த்து தான் அதுக்கு மருந்து கொடுக்கணும். அந்த மருந்து தின்னா தான் அது நிற்கும், இல்லைன்னா அது போயிட்டே இருக்கும். எந்த மருந்து தின்னாலும் போயிட்டே இருக்கும். அது வாதத்தால் வந்ததா, பித்தத்தால் வந்ததா, கபத்தால் வந்ததா, இந்த 3 வகையில் எந்த விதத்தால் இந்த நோய் வந்திருக்குது, அது காரணம் அறிஞ்சு நம்ம கொடுத்தோம்னா நிச்சயமாக நல்லா போயிடும். இதுக்காக ஊர் ஊராக போய் ஒவ்வொருத்தரும் மண்டையை பிச்சுக்கிட்டு அலையிறான்னு நான் பார்த்துருக்கேன். நிறைய டாக்டர்கிட்ட, நிறைய வைத்தியர்கள்ட்ட போயிட்டு வரவங்களையும் நான் பார்த்துருக்கேன். இது எதனால் போச்சுன்னு இன்னும் தெரியல, அது அவங்களுக்கு தெரியல. அவங்க மருந்து வாங்கி சாப்பிட்டு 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 போயிடுச்சு சார், போயிட்டு இருக்க சார், போயிட்டு இருக்க சொல்லிட்டு தான் இருக்கணுடைய அதை நிவர்த்தி பண்ணதை கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. சித்த வைத்தியர்கள் நிறைய பேர் மருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் நீங்கள் அவங்கள போய் பார்த்தாலும் தப்பே கிடையாது, டாக்டர்களை போய் பார்த்தாலும் தப்பு கிடையாது. எங்கெல்லாம் முடியலையோ, முடியாதுன்னு கைவிடப்பட்டவங்க எங்களை வந்து எங்கள் வைத்தியசாலைக்கு வந்து பாருங்கள். இந்த நோய் அடியோடு விடுபட்டு போயிடும். நிறைய பேர் கொடுத்துருக்க ரெக்கார்டு உள்ளது. இந்த வீடியும் சொல்லுவாங்க, மேக நோய் சொல்லுவாங்க, பால்வினை நோய் சொல்லுவாங்க, இது பல விதம் உண்டு. மொத்தத்தில் அது போகிறது ஒன்றுக்குள்ளே தான் போகும். ஒன்றுக்கு போனீங்கன்னா நுரதள்ளிட்டு போவோம், அப்படியே சொட்டு சொட்டாக போவோம், பீச்சிக்கிட்டு போவோம். அந்த விந்தாகப்பட்டது அதை நிப்பாட்டினாக்க இந்த நோய் வந்து சரியாகும். இதோட போய் மனைவிகிட்ட போனீங்கன்னா அங்கேயும் போய் அரிப்பு கிரிப்பு எல்லாம் திறந்துக்கிட்டு வர வேண்டியதுதான். அதனால் இதை செஞ்சு விட்டு சரி பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்கள், கச்சேரி பண்ணுங்கள், நல்லபடியாக வாழுங்க. கீழே உள்ள என்னோடய ஸ்டோர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பார்த்துங்க. இந்த நோய்களை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் அதுக்கு மருந்து செஞ்சு கொடுக்குறோம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.